இன்று எதிர்பாராத விதமாக ஒரு சந்தர்ப்பம். பூபாலசிங்கம் இன்று ஷூட்டிங் போக வேண்டிய ஒரு கட்டம். ஆள் போனதுக்கு பிறகு நாங்கள் ஒரு திட்டமிட்டு கொஞ்சம் இளநி குடிக்க போவோம் என்று வழிகிட்டு இருக்கோம். வழிகிட்டதுக்கு போகிற இடம் மட்டும் போகிறோம். அந்த இடத்த பிறகு சொல்லுவோம். எங்களோட மாமா அந்த இருக்காரு. மாமா கொஞ்சம் முகத்தை காட்டு மாமா, முழிச்சு போய் நிற்காம.
மீசக்கார மாமா.
மிசக்கார மாமா நாங்கள் வண்டியை போட்டோம். மாமா அந்த எல்லாரும் சேர்ந்து இளநீரை குடிச்சிட்டு ஒரு இடத்துக்கு போகிறோம். நாங்கள் சொல்லுவோம் எந்த இடம்னு சொல்லி. ஏன்னா அப்படித்தானே?
ஆமா ஆமா,
ஆமாம் ஆமாம். ஆ எப்போதான் உங்களுக்கு களைப்பில்லை.
சரியான களைப்பா இருந்துச்சு. கடும் வெயில் வேற இருக்குது, சரிதானே?
ஆ
இப்ப நாங்க
ஒரு இளநீ ஒன்று அடிப்போம் வந்து நாங்க
என்ன அடிக்க போறேன்?
தெம்பிலில்
செம்புடி இளநீ இருக்கு அடிச்சு அதோட
ஓமம்.
பச்சை இளநீருக்கு
முக்கூலா
ஆ
கரும்பு சாறும் இருக்கி
ஓ
ஆ
கலந்து ஒரு அடி அடிப்போமா?
கலந்து அடி. இன்றைக்கு ஒரு குடி.
குடி.
உடலுக்கு பலமாகவும் உள்ளத்துக்கு இதமாகவும் இந்த வெயில் நேரத்திலே அருமையாக அருந்து செல்லக்கூடிய வகையிலே நாங்கள் ஒரு பயணம் செல்லுகின்ற போது இளநீரும் கரும்பும் அருந்தி விட்டு செல்ல வந்திருக்கின்றோம். எங்களோடு இணைந்து குடிக்க நீங்களும் வாருங்கள். உங்களுக்கு பச்சை தம்பியா குடிங்க. விட்டுட்டு ரகசியமாக இளநீ குடிக்க வந்த ஏமாந்துட்டோம். ஒரு சொட்டு இளநீர் இருந்துக்குது.
அது குறும்ப
தொன்று, அதாவது நம்மளோட உப்பு குறும்புன்னு சொல்லுவாங்க, இனிப்பே இல்லை.
அது அறுபது ரூபா, ஒன்று அறுபது ரூபாண்டா சொல்லியா வேணும். உப்பு குறும்பு போரோட பாப்பா.
ஆ போவோம் சாதாரண.
ஓ.